புதுச்சேரியில் காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், பள்ளி கல்வியை தொடர முடியாமல் மாணவர்கள் பாதியில் நிற்பது அதிகரித்து வருவதாக குற்றம் சுமத்தினார்.
இப்படிப்பட்ட பள்ளிகளிலே படிக்க முடியாத மாணவர்கள் வெளியிலே வருகின்ற நேரத்திலே அவர்களை ஆயுதங்களாக, வியாபாரிகளாக மாற்றி அங்கு இருக்கக்கூடிய போதைப்பொருள் வியாபாரிகள் அவர்களை பயன்படுத்துகின்றார்கள். பயன்படுத்துவதற்கு உண்டான காரணம் என்னவென்று சொன்னால், அந்த அவர்கள் சிறுவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே, அது பதினெட்டு வயதுக்கு குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலே, அவர்களுக்கு தண்டனை குறைவு என்ற காரணத்திற்காக அவர்களை அந்த நேரத்தில் பயன்படுத்துகின்றார்கள். ஆகவே அவர்களை அந்த சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளிகளை சேர்ப்பார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக, அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு இருக்கின்றது என்ற காரணத்திற்காக அந்த வியாபாரிகள், அந்த போதைப்பொருள் வியாபாரிகள் குறிப்பாக இவர்களை முழுமையாக பயன்படுத்துகின்றார்கள். அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, அந்த பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும். இரண்டாவது, குழந்தைகள் விளையாடுவதற்கு உண்டான அமைப்புகளை உடனடியாக தயார் செய்து தர வேண்டும். இடைநிறுத்தல் இருக்கின்ற காரணத்தினாலே தான் இப்படிப்பட்ட நிலைப்பாடு வரும். நீங்க வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல டிராப் அவுட் எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தாவே தெரிஞ்சு கிளியரா வந்துடும்.